தினமும் காலையில் இட்லி சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள் என்னென்ன என்பதை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். காலை மற்றும் இரவு வேளையில் சாப்பிடும் இட்லி மிகவும் சத்தான உணவாகும் என்று நம்மில் பல பேருக்கு தெரியாது. சமீபத்திய ஆய்வு ஒன்றில் இட்லி இரண்டு மடங்கு சத்துக்கள் நிறைந்த ஓர் சிறந்த உணவு என்று நிரூபிக்கப்பட்டுள்ளது. அரிசியையும் உளுத்தம்பருப்பையும் ஊற வைத்து பிறகு அரைத்து மறுநாள் காலையில் இட்லி தோசையாக சாப்பிடுகிறோம். இது மிக சிறந்த இரண்டு மடங்கான சத்துணவு என்று சமீபத்தில் நிரூபிக்கப்பட்டுள்ளது. தென்னிந்திய உணவான இட்லியானது அரிசி மற்றும் உளுத்தம்பருப்பை ஊற வைத்து அரைத்து நொதிக்க செய்து பின் வேக வைத்து சாப்பிடுவதால் இதில் கார்போஹைட்ரேட் மற்றும் புரோட்டீன் அதிகம் உள்ளது. மேலும் இதில் நார்ச்சத்து அதிகமாகவும் குளுட்டன் இல்லாமலும் உள்ளது. இட்லி மாவை நொதிக்க வைக்கும் முறையினால் அதில் புரதங்களின் இருப்புத்தன்மை அதிகமாகும் மற்றும் வைட்டமின் பி சத்தின் அளவு மேம்பட்டு இருக்கும். அரிசியிலும் உளுத்தம்பருப்பிலும் உள்ள வைட்டமின்கள், நார்ச்சத்துக்கள், இரும்பு, கால்சியம், பாஸ்பரஸ் போன்றவை நோய் நச்சு முறிவு மருந்தாக இருக்கிறது. அமினோ அமிலங்களும் பன்மடங்கு அதிகரிக்கின்றன. திசுக்களை பழுது பார்க்கும் புதுப்பிக்கும் லைசின் என்ற அமினோ அமிலம் மூன்று மடங்கும், சிறுநீரகங்கள் செயல்பாட்டிற்கு உதவும் காமா அமினோபெட்டிக் என்ற அமினோ அமிலம் பத்து மடங்கும் அதிகரிக்கின்றன. இதனால் இட்லி, தோசை முதலியவற்றில் இரவில் ஊற வைத்து சாப்பிடும் கொண்டைக்கடலில் கிடைப்பது போல தாது உப்புக்களும் அமினோ அமிலங்களும் கிடைக்கின்றன. லைசின் அமிலம் பசி ஏற்படாமல் பார்த்துக் கொள்கிறது. இட்லி மூலம் இந்த அமிலம் உடனே கிடைப்பதால் பசியும் உடனே அகன்று மன திருப்தியும் கிடைக்கிறது. வேக வைக்கும் முறையில் சமைக்கப்படும் இட்லியில் கொழுப்புகள் சுத்தமாக இருக்காது. இதனால் உடலில் தேவையற்ற கொழுப்புகள் சேர்வதை தடுக்கலாம். காலையில் மற்ற உணவுகளை விட இட்லியை உட்கொண்டால் செரிமான மண்டலத்தினால் எளிதில் செரிக்கப்படும். இதனால் செரிமான மண்டலம் சீராக இயங்கும். இட்லி, தோசை வகைகள் முதலியவற்றை சாப்பிடும்போது வைட்டமின் சி உள்ள முருங்கைக்கீரை பச்சடி, முருங்கைக்கீரை சாம்பார் நல்லது. அல்லது ஏதேனும் ஒரு கீரை பச்சடியும் தேவை. இல்லையெனில் புதினா, கொத்தமல்லி போன்ற துவையலும் நல்லது. காரணம், லைசின் அமிலம் உடல் பாதுகாப்பாக இருக்க உதவுவது வைட்டமின் சி தான். அது கீரைகளில் தாராளமாக இருக்கிறது.